Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for B O T and M O T. Apply now.
ஏன்னா இப்போ இந்தியா வந்து வருமானத்திற்காக ஒரு இயங்கக்கூடிய நாடு, பசி உள்ள நாடு. நம்ம ஒன்று வந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி பண்ணுறோம், அது ரொம்ப அதிகமாக இறக்குமதி பண்ணுறோம். அதுக்கு அடுத்தாற் போல் கிட்டத்தட்ட எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸ் இருக்கும். பட் ஒரு கமாடிட்டியாக பார்த்தோம்னா கோல்டு நிறைய இறக்குமதி பண்ணப்படுது. ஆனால் கோல்டுனால ஸோ அப்படிங்கிற ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் நான் எஸ்ஐபி போடுறேன் அப்படிங்கிறவங்க எனக்கு ரிஸ்க் அதிகம் எடுக்க முடியும், என்னுடைய ஹார்ட்டு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து ஸ்மால் மிட் கேப் ஃபண்டுகளில் போய்க்கலாம்.
போகலாம்.
இப்போ அந்த பேர குழந்தைங்களுக்காக போடல, தாராளமாக இருபது வருஷம் இருக்கையில் ஸ்மால் அண்ட் மிட் கேப் ஃபண்டில் போடலாம். ஏன்னா அவர் அதை டச் பண்ண போகிறதே இல்லை, அவர் நேமில் இருக்கணும்னு விரும்புகிறார், அவ்வளோதான்.
கோல்டு அந்த அளவுக்கு நம்ம பிசிக்கலாக வாங்குறதுக்கும் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் வழி வாங்குறதுக்கும் ஏதான வித்தியாசம் இருக்கா?
ஃபிசிக்கல் கோல்டு எனக்கு தேவையில்லை, ஆனால் கோல்டுனுடைய விலை ஏற்றத்தை நான் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கையில் வந்து இந்த கோல்டு ஃபண்டுகள் வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஜுவல்லரி மேக் பண்ணுறாங்க, அவங்களுக்கு அதில் வாழ்வாதாரம் இருக்குது.
ம்.
ஆனால் கோல்டு வந்து ஒரு ப்ரொடக்டிவ் அசட் கிடையாது. இப்போ தங்கத்தில் டிவிடெண்ட்லாம் கிடையாது, எதுவுமே கிடையாது.
கிடையாது, எதுவுமே கிடையாது.
அது ஒரு டெட் அசட்னு சொல்லுவோம்.
நார்மலாக இந்த நிதி சந்தையில் அதிகம் ப்ரிஃபர் பண்ணக்கூடிய ஸ்கீம் எதுன்னு பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப் தான் சார் சொல்கிறாங்க. யாரும் வந்து லார்ஜ் கேப்னா அது வந்து இறங்கினாலும் கம்மியாக இருக்கும், ஏறினாலும் மீடியமாக இருக்கும், அதனால் நீங்கள் நஷ்டம் அடைய வேணாம். அப்போ இந்த மிட் கேப்பு ஸ்மால் கேப்புன்றது மிக மிக ஆபத்தாதனால தொடவே கூடாதா? இல்லை ஒரு நான் ஐந்து வருடம் போடுறதுக்கு ரெடி, பத்து வருடம் போடுறதுக்கு ரெடி, இந்த ஸ்கீமில் கவனம் வைக்கலாமா? நல்லா
ஜென்ரலாக வந்து ஸ்மால் கேப் மிட் கேப்பும் நிறைய எக்கச்சக்கமான நல்ல நிறுவனங்கள் இருக்கின்றன. நம்ம இன்னைக்கு கண்ணில் பார்க்கக்கூடிய பல நிறுவனங்கள் ஸ்மால் கேப் மிட் கேப் தான். City Union Bank, Prestige pressure cooker, Karur Vysya bank, இது மாதிரி பல டிவிஎஸ் குரூப்பில் பல நிறுவனங்கள், இவை எல்லாமே வந்து ஸ்மால் அண்ட் மிட் கேப் தான். ஸோ அதனால் ஸ்மால் அண்ட் மிட் கேப்னால் ஆபத்தானது அப்படின்னு கிடையாது. இதில் என்னென்னா இந்த லார்ஜ் கேப் நிறுவனங்கள் வந்து மிதமாக வளரும், பட் அவங்களுக்கு ஸ்டெபிலிட்டி அதிகமாக இருக்கும், மேனேஜ்மெண்ட் பவர் நல்லாயிருக்கும், நல்ல top notch management, board of directors. ஏன்னா அவங்க நூறு வருஷமாக பிஸ்னஸில் இருந்திருக்காங்க, ஐம்பது வருஷமாக இருந்திருக்காங்க, முப்பது வருஷமாக இருந்திருக்காங்க. ஸோ அப்படிங்கையில் அவங்க லெவல் உயர உயர அவங்க அதுக்கு தக்கன எல்லாத்தையுமே வசதி வாய்ப்புகள். இப்போ ஒரு பெரிய வசதி உள்ளவர் ஒரு வீடு வச்சு அவர் ஆப்ரேட் பண்ணுறாரு, ஒரு சாதாரண மக்கள் இருக்காங்கன்னா அதுக்கு அதுக்கு வித்தியாசம் இருக்குது. ஸோ இப்போ அவங்க ஒரு செக்யூரிட்டி போட்டிருப்பாங்க, ஒரு உள்ள டிரைவர் இருக்கும், இது மாதிரி பல வசதிகள் இருக்கும். இப்போ சாதாரண மக்கள் இருக்கிறது வந்து எல்லாமே அவங்களே பண்ணிக்குவாங்க. அது மாதிரி இப்போ பெரிய நிறுவனங்களில் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனித்தனியாக ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு பீப்புள், நல்லா அறிவானவங்க, பெரிய பெரிய ஜாப் பொசிஷனில் இருந்தவங்க, அவங்களையெல்லாம் கொண்டு வர. ஸோ அப்போ மேனேஜ்மெண்ட் வந்து ஸ்ட்ராங் ஆகிடுது, அவங்களுடைய ரிஸ்க் கண்ட்ரோலு ஸ்ட்ராங் ஆகிடுது, நடவடிக்கைகள் எல்லாமே ஸ்ட்ராங் ஆகிடுது, சந்தையை மதித்து நடக்கிறது எல்லாமே ஸ்ட்ராங். ஸோ அப்படி எல்லாமே ஸ்ட்ராங் ஆகையில் அதுலேயும் ஃபெயில்யூர் ஆகும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ச சத்தியம் கம்ப்யூட்டர் ஆச்சு, அது வந்து பெரிய நிறுவனங்கள் பட்டியலில் தான் இருந்துச்சு.
ரொம்ப ரேர். ஆ கரெக்ட் கரெக்ட்.
பட் ஆனால் ப்ராபபிலிட்டி வந்து குறைவு.
ஐம்பதில் ஒரு நிறுவனம் எப்போவோ ஒரு தடவை ஆயிருக்கு.
நடக்கலாம் நடக்கலாம் அவ்வளோ.
வேற இந்த சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனங்கள், ஸ்மால் அண்ட் மிட் கேப்னு சொல்கிறேன் இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் ஃபெட்டாலிட்டி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அங்கே ஐம்பதில் ஒரு நிறுவனம்னா இங்கே ஐம்பதில் ரெண்டோ மூணோ போகலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல வர்றேன்.
ஓகே ஓகே ஓகே
அதாவது சடார்னு ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில் அவங்க என்ட்ராகலாம், அவங்களுக்கு தெரியாத ரிஸ்கில் போய் மாட்டிக்கலாம்.
ம்
இப்போ சில நிறுவனங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின் கரன்சி ரிஸ்கில் போய் மாட்டிக்குவாங்க.
ஃபாரக்ஸ்.
ஃபாரெக்ஸில் சில அது கரெக்டாக ஹெட்ஜ் பண்ணியிருக்க மாட்டாங்க.
ஓகே கரெக்ட். ஆ
ஸோ அது மாதிரி இஷ்யூஸ், சின்ன சின்ன இஷ்யூஸ் எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதனால சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் வந்து கொஞ்சம் ரிஸ்க் அதிகம்னு சொல்கிறோம். ரிஸ்க் பேராமீட்டர்லையும் ரிஸ்கோமீட்டர்னு செபி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறதுலையும் அது ரிஸ்க் அதிகம், அதனுடைய லெவல் அதிகம்தான். பட் ஆனால் small and mid cap mutual ஃபண்டுகளில் போடையில் நம்ம ஸ்டாக்காக வாங்கினா இன்னும் ரிஸ்க் அதிகம்.
ஆ எஸ்
மியூச்சுவல் ஃபண்டுகள் வந்து ஒரு ஐம்பது எழுபது நூறு கம்பெனிகளெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க.
ஆமாம் சார். ம்
ஸோ இப்போ அதில் வந்து ஃபெட்டாலிட்டி வந்து குறைவு, சமாளிச்சிக்க முடியும் அவங்களால. ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா இன்றைய சூழ்நிலைக்கு வந்து லார்ஜ் கேப் நிறுவனங்கள் வந்து அட்ராக்டிவாக இருக்குது. வேல்யூவேஷன் வந்து ஒரு நல்லா இருக்குது, டீசெண்டாக இருக்குது.
நல்லாயிருக்கு. ஓகே
ஸ்மால் மற்றும் மிட் கேப் நிறுவனங்களினுடைய வேல்யூவேஷன் பேராமீட்டர்ஸ்னு சொல்லுவோம், மதிப்பீடு செய்யக்கூடியது, price to earnings, price to book value, அது மாதிரிலாம் சொல்லுவோம். ஸோ அவங்களுடைய மதிப்பீடு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ஓகே ம்
அப்படிங்கிற வந்து இன்றைக்கி லெவலில் கொஞ்சம் சேஃபாக விரும்புகிறவங்க லார்ஜ் கேப் ஓரியன்ட் ஸ்கீம்ஸில் பியூர் லார்ஜ் கேப்பே போகணுங்கிறது இல்லை, அதுக்கு ஒரு நல்ல கேட்டகரி இருக்குது, ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டுன்னு இருக்குது.
லார்ஜ் எஸ்
ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு நிறைய ஃபண்டுகள் வந்து இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எண்பது சதவீதத்துக்கு மேலே லார்ஜ் கேப்பில் தான் வச்சுருக்காங்க அவங்க போர்ட்ஃபோலியோவில்.
ஓகே ஓகே ம் ம்
அதே சமயத்தில் small cap mid cap valuation குறைஞ்சிருச்சுன்னா அவங்க லார்ஜ் கேப்பை விற்றுட்டு ஸ்மால் மிட் கேப்பை ஏற்றிக்குவாங்க.
மாற்றிடுறேன், இதில் மாற்றிக்கிறாங்க. ம் ம் ம்
ஸோ ஃப்ளெக்ஸி கேப் ஒரு கேட்டகரி வந்து மக்கள் போடுறது வந்து போட்டுட்டா அவங்க ஓரளவு நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
இருப்பாங்க.
ஸோ இன்னொன்று மக்கள் எடுத்துக்கணும் அப்படின்னா ஸ்மால் மிட் கேப்பில் வந்து எனக்கு ஒரு பத்து வருஷம் நான் எஸ்ஐபி போடுறோம்னா ஸ்மால் மிட் கேப்பில் போடலாம்,
ஆ அதுதான் அந்த ஏர் வந்ததுன்னா நீங்கள் இதை இதை ரிஸ்க் எடுத்துக்கலாம்.
ரிஸ்க் எடுத்துக்கலாம். எனக்கு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம்லாம் நான் ஸ்மா எஸ்ஐபி போடுவேன், எனக்கு அது நல்ல வருமானம் வேணும். ஏன்னா இப்போ இந்தியா வந்து வருமானத்திற்காக ஒரு ஏங்கக்கூடிய நாடு, பசி உள்ள நாடு, அதிக பசி இருக்கிற நாடு. யார் வந்தீங்கனாலும் இன்வெஸ்டர் வரங்காட்டியும் எனக்கு ரிட்டர்ன் அதிகம் வேணும், எனக்கு ரிட்டர்ன் அதிகம் வேணும், அதுதான் அவங்களுடைய மெயின். நீங்கள் ரிஸ்க்கு அது இதெல்லாம் சொல்லுங்கள், இல்லை இல்லை எனக்கு ரிஸ்க்கு ரிட்டர்ன் அதிகம் வேணும் அப்படின்னு.
ம் ம்
இல்லைங்க, ரிட்டர்ன் அதிகம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ரிஸ்க்கு அதிகம் இருக்கும். நீங்கள் ஒரு பத்து அதை ரிஸ்க்கை எப்படி காம்பன்சேட் பண்ணலாம்னா காலம் காலத்தை வச்சு நீண்ட காலத்துக்கு போயிட்டோம்னா ரிஸ்க் ஆல்மோஸ்ட் ஜீரோ ஆகிடும்.
ம் ஓகே ஜீரோ ஆகிடும் உங்களுக்கு.
கிட்டத்தட்ட பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம்னு போயிட்டோம்னா இந்த நம்ம போட்ட அசலுக்கு மோசடியெல்லாம் இருக்காது, பிரச்சனையெல்லாம் இருக்காது, லாபங்களும் நல்லாக இருக்கும்.
ஓகே
ஸோ அப்படிங்கிற ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் நான் எஸ்ஐபி போடுறேன் அப்படிங்கிறவங்க எனக்கு ரிஸ்க் அதிகம் எடுக்க முடியும், என்னுடைய ஹார்ட்டு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து ஸ்மால் மிட் கேப் ஃபண்டுகளில் போய்க்கலாம்.
கண்டிப்பாக ம் போகலாம். ஓகே
இல்லை நான் கொஞ்சம் மிதமான ரிஸ்க் எடுக்க விரும்புகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஹைப்ரிட் கேட்டகரி இருக்குது, கலப்பின வகை ஃபண்டுகள்னு சொல்லுவோம்.
ரெண்டும் கலந்து
அந்த கலப்பின வகையில் வந்து பாண்டும் இருக்கும், ஸ்டாக்கும் இருக்கும், கோல்டும் இருக்கும்.
ஸ்டார்ட்.
Multi asset.
Multi asset. So அது மாதிரி மூணு சேர்ந்ததெல்லாம் இருக்குது. அந்த காம்பினேஷனில் எங்களுக்கு ஒரு பத்து பர்சன்ட் போதும், ஒம்பது பர்சன்ட் போதும், ரொம்ப அதிகம் நான் ஆசைப்படலை, இறங்குனா எனக்கு ரொம்ப இறங்காமல் இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஹைப்ரிட் ஃபண்ட்ஸு நல்லாயிருக்கும் அவங்களுக்கு.
ஸோ இந்த ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எந்த ஏஜ் ஃபேக்டர் இருக்கா? இந்த ஏஜ் ஏற ஏற அதை ஈக்விட்டியை குறைக்கணுன்ற ஒரு கான்செப்ட் நிதி சந்தையில் அதிகம் பேசப்படுது ஒன்று. அப்படி இல்லை, என்கிட்ட போதுமான அளவுக்கு பணம் இருக்குது, என்ன வாழ்வாதாரத்துக்கு, என்னுடைய லைஃப் ஸ்டைலுக்கு, குடும்ப லைஃப் ஸ்டைலுக்கு போதுமான பணம் இருக்குது, உபரியாக இருக்கக்கூடிய பணத்தை நான் ஈக்விட்டியில் போட்டு எந்த வயதிலையுமே என்னால் வந்து லாபத்தை எடுக்கிறதுக்கு விருப்பம் இருக்குன்ற அவளுக்கு அதில் ஏங்கலாமா, இல்லை நம்மளோட ஏஜ் ஃபேக்டர் பிரகாரம் இதை குறைச்சினே வரது சரியா?
சில இப்போ என்னென்னா, இப்போ நம்ம வந்து ஜென்ரலாக ஒரு பப்ளிக் மீடியாவில் பேசையில் வந்து யார் வேணாலும் இந்த வீடியோவை பார்க்கலாம் ஒரு எக்ஸாம்பிள்.
கரெக்ட்.
ஸோ இப்போ அதுக்காக நம்ம காஷியஸாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து ஜென்ரலாக வந்து ஏஜ் ஃபேக்டரை வச்சு சொல்லிவிடுவோம். ஏன்னா எப்போ எப்படி எழுபது வயசு நபருக்கு இப்போ நாளைக்கு செபியே அல்லது ஆம்ஃபியே அவங்க கொஷின் எழுப்பலாம், எப்படி நீங்கள் எழுபது வயது நபருக்கு ஸ்மால் மிட் கேப் கொடுத்தீங்கன்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல.
கொடுத்தீங்கன்னு. சரி.
ஸோ ஆனால் ரியலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இரண்டாவதாக சொன்ன கூற்று தான் உண்மை.
ஓ
என்ன பர்பஸ் அவங்களுடைய முதலீடு? இப்போ என்கிட்ட வ வர்றவங்க எங்கிட்ட வர்றவங்க இருக்காங்க, அவங்களுக்கு வயசு எழுபது எழுபத்தஞ்சு. இந்த பணம் நான் எனக்கு போடவே இல்லை,
ஓகே ஓகே
என்னுடைய பேர குழந்தைகளுக்காக நான் போடுறேன்.
ரைட்.
அவங்க இன்னும் பதினஞ்சு, இப்போ மூணு வயசு நாலு வயசு ஆகுது, அவங்க ஒரு இருபது வயசு ஆகையில் இருபத்தஞ்சி வயசு ஆகையில் மேரேஜ் போது கிஃப்டாக இருக்கணும்.
இருபது வருஷம் ஆகும்
அவங்கள நான் நாமினியாக போட்டுறேன். நான் இல்லைனாலும் அவங்களுக்கு அந்த பணம் போகணும். அது வரைக்கும் அவங்க எடுக்க மாட்டாங்க, நான் கேரண்டி தர்றேன், நான் சொல்லிடுறேன், என்னுடைய பசங்கட்டையும் நான் சொல்லிடுறேன், இது மாதிரின்னு சொல்லி சொல்லிடுறேன். அப்படிங்கையில் வந்து இப்போ அந்த பேர குழந்தைங்களுக்காக போடல, தாராளமாக இருபது வருஷம் இருக்கையில் ஸ்மால் அண்ட் மிட் கேப் ஃபண்டில் போடலாம்.
போட்டுடலாம்.
ஏன்னா அவர் அதை டச் பண்ண போகிறதே இல்லை, அவர் நேமில் இருக்கணும்னு விரும்புகிறார், அவ்வளோதான்.
ம் எஸ். ம் ம்
அதே மாதிரி ஒரு இளம் வயது நபர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, இருபத்தஞ்சி வயசு. இப்போ அவருக்கு வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை கண்டாவே பயம்னு வச்சுக்கோங்க. ஐயோ எனக்கு இதில் ரொம்ப வேண்டாம், எனக்கு ரொம்ப லோ ரிஸ்க்காக கொடுங்க, எனக்கு ஒரு எட்டு பர்சன்ட் இருந்தாலும் போதும், நான் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணிக்கிறேன், என்ன ஏதுன்னு நான் எனக்கு புரிதல் ஏற்படணும், எனக்கு இதை பற்றி அதிக நாலேஜ் இல்லை, நான் ரொம்ப பயப்படக்கூடிய ஆள், எங்கள் அப்பா அம்மாவும் ரொம்ப கன்சர்வேட்டிவ், அல்ட்ரா கன்சர்வேட்டிவ், அவங்க வந்து எஃப்டியை விட்டே இது வரைக்கும் மூவ் ஆனதில்லை, அதுவும் பப்ளிக் செக்டார் பேங்க் எஃப்டியை விட்டு அவங்க போனதே இல்லை, எல்லாம் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பாண்டில் தான் போடுவாங்க, போஸ்ட் ஆஃபீஸில் தான் போடுவாங்க, வேறு எங்கேயும் போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி வர்றவருக்கு வந்து நம்ம இளம் வயதாக இருக்காருன்னு ஹை ரிஸ்க் ஃபண்டை கொடுக்க முடியாது.
அது கூட அங்கே வெளியே ப்ரைவேட் கூட வரணும்.
அவருக்கு வந்து நம்ம ஒரு ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்டு அல்லது டெட் ஃபண்டு அதுங்களை கொடுத்து ஹைப்ரிட் ஃபண்டு அது மாதிரி கொடுத்து நீங்கள் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் நீங்கள் பழகிக்கங்க, நீங்கள் கன் கம்ஃபர்ட் ஆன பிறகு அப்புறம் நம்ம கிராஜுவலாக ஏற்றிட்டே போவோம் ஸோ இது ரெண்டு கூற்றுமே உண்மை.
ஹைப்ரிட் ஃபண்டு ஹைப்ரிட் ஃபண்டு
இளம் வயதுங்கிறதுக்கான ஹை ரிஸ்க்கை கொடுக்க முடியாது, வயசானவருங்கிறதுக்காக வந்து நான் இப்போ கொடுக்காம இருக்க முடியாது.
கொடுக்க முடியாது, ஈக்விட்டி கொடுக்காம இருக்க முடியாது. அந்த சூழல் தான் முக்கியம்.
சூழல் தான் முக்கியம் அவங்களுடைய.
ஓகே சார், இப்போ நம்ம ஈக்விட்டி டெப்ட்டு நிறைய பேசணும். இதில் இந்த மியூச்சுவல் ஃபண்டில் கோல்டு ஃபண்டு எந்த அளவுக்கு ப்ளே இருக்கா சார்? அந்த கோல்டு அந்த அளவுக்கு நம்ம ஃபிசிக்கலாக வாங்குறதுக்கும் இந்த மியூச்சுவல் ஃபண்டு வழி வாங்குறதுக்கும் ஏதான வித்தியாசம் இருக்கா?
ஃபிசிக்கலாக வாங்கினீங்கன்னா நீங்கள் வாங்கையில் வந்து மினிமம் இன்றைக்கி இந்தியாவில் வந்து மினிமம் வந்து ஒரு ஒரு ப ரெண்டு பர்சன்டாவது கேட்குறாங்க. ஜுவல்லரி ஷாப்பில் போய் வாங்கினீங்கன்னா அவங்களுக்கு கமிஷன், சார் நாங்கள் லாபமே இல்லாமல் எப்படி விற்கிறது அப்படிங்கிறாங்க. ஸோ மினிமம் ரெண்டு பர்சன்ட் அவங்களுக்கு கொடுக்கணும். ஜிஎஸ்டி ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட் இருக்கும், அஞ்சு பர்சன்ட் ஆகிடுது.
மூணு பர்சன்ட் வந்து சார்
ஸோ அந்த அஞ்சு percent expenditure plus in addition to that லாக்கரில் வச்சிங்கன்னா அதுக்கு நீங்கள் வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாயோ கட்டணும்.
லாக்கர் சார்ஜ். Correct correct.
இது தவிர நம்ம ஒவ்வொரு தடவையும் லாக்கரை திறந்து பார்த்துக்கணும், இருக்கா
ஆமாம், ஏன்னா பொறுப்பேற்றுக்காது, பேங்க்கு பொறுப்பேற்றுக்காது.
வெறும் ஏற்றுக்காது, இல்லை நமக்கே சந்தேகம் வந்துடும் வச்சுருக்க உண்மை, ஏன்னா சின்ன சின்னமாக வாங்கி வச்சுருப்போம், உண்மைதான்.
கரெக்ட், வச்சுருக்குமாங்க. கரெக்ட்.
ஸோ இந்த இந்த பிரச்சனைகள் இதில் இருக்குது. வேறஸ் இப்போ நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்டுகளில் வரையில் என்ன ஆகுதுன்னா, மாதா மாதம் நான் ஒரு தொண்ணூத்தொம்பது ரூபா, நீங்கள் நூறுரூவாய், நீங்கள் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கும் வாங்கிக்கிறாங்க இப்போ எஸ்ஐபி.
ம் அப்படியா சார்?
சில நிறுவனங்கள், ஃபண்ட் நிறுவனங்கள் வந்து ஆமாம் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு எஸ்ஐபி எடுத்துக்கிறாங்க.
ஓ சரி சார். இருக்கா சார் தொண்ணூத்தொம்பது ரூபா? ஆ சரி சரி, அதான் அதான் நைன்டி
பேட்டா ப்ரைஸ் மாதிரி நூறுரூவாய்னா கூட அதிகமாக நினைப்பாங்களோ அப்படின்ட்டு தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க. ஸோ தொ தொண்ணூத்தொம்பது ரூபா போ தொண்ணூத்தொம்பது ரூபாயோ ஐநூறுரூவாயோ ஆயிரம் ரூபாயோ எளிதான முறையில் நீங்கள் சேமிச்சுக்கிட்டே வரலாம். ஏன்னா இன்றைக்கி கிராம் கணக்கில் வாங்கினீங்கன்னா ஒம்பதாயிரம் பத்தாயிரம்னு போயிருச்சு.
ஒன்பதாயிரம் போயிடுச்சு. ஆமாம் சார்.
ஸோ இப்போ வந்து நான் ஐநூறுரூவாயோ முந்நூறுரூவாயோ ஆயிரம் ரூபாயோ நான் போட்டுக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக சிறிதளவு நான் சேர்த்துக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டுகள், ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் வந்து கோல்டு ஃபண்டு, சில்வர் ஃபண்டு இருக்குது, ரெண்டும் கலந்த ஃபண்டும் இருக்குது.
ஹைப்ரிடோ ஹைப்ரிட் இதில் சேர்ந்த ஃபண்டு கூட இருக்குது.
இல்லை கோல்டும் சில்வரும் சேர்ந்த ஃபண்டும் இருக்குது.
ஓ சரி சார்.
ரெண்டுமே எனக்கு ரெண்டுலேயுமே ஆசை அப்படின்னா கோல்டு சில்வர் ரெண்டுமே கலந்து ரெண்டு மூணு நிறுவனங்கள் அதையும் ஆஃபர் பண்ணுறாங்க.
சரி சரி. ஓ
இதில் ஃபிஃப்டி பர்சன்ட் அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அது ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு என்ஏவியாக கிடைக்கும்.
சரி சரி. Okay okay.
So அப்படியும் இருக்குது.
ம்
ஸோ இப்போ இதில் போடையில் வந்து என்ன வசதினா, எனக்கு நான் சிறிய தொகைகளில் போட்டுக்க முடியுது.
ஓகே.
இன்றைக்கி வாங்கணும்னு நினச்சேன்னா உடனே நான் ஆன்லைனில் போட்டு டவார்னு வாங்கிடலாம்.
ஆ ஓகே.
இப்போ இடையிலலாம் ஒரு கஸ்டம்ஸ் டியூட்டி அது இதெல்லாம் குறைச்சாங்க.
ம் ம் ம்
குறையில ஒரு ஒரு வாரம் பத்து நாள் வந்து கட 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 கடன்னு ஒரு ஆறு ஏழு பர்சன்ட் கோல்டு குறைஞ்சிச்சு. ஒரு ஆறு மாதம் முன்னால் பட்ஜெட்டுக்கு முன்னால் எல்லாம் குறைச்சேன்.
ம்
ஸோ அப்படிங்கன்னா நினச்ச உடனே ஓகே இன்றைக்கி ப்ரைஸை லாக் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன்னா உடனே நான் அன்றைக்கி போய் ரெண்டு லட்சமோ அஞ்சு லட்சமோ ஆன்லைனில் போட்டு நான் மியூச்சுவல் ஃபண்டை வாங்கிட்டேன்னா டபார்னு எனக்கு அன்னைக்கு என்ஏவி கிடச்சிரும்.
Correct sir.
இந்த வசதிகள் இருக்கிறது. இது தவிர என்னுடைய பர்பஸே வந்து முதலீட்டுக்காகத்தான் நான் வாங்குறேன். கோல்டு ஏறும்னு நினச்சி வாங்குறேன். எனக்கு தேவையில்லை. வீட்டில் யார் யாருமே யூஸ் பண்ணுறதில்ல கோல்டு, அல்லது வேணுங்கிற அளவு நகைகள் இருக்குது, எனக்கு அதனால் தேவையே இல்லை. ஃபிசிக்கல் கோல்டு எனக்கு தேவையில்லை. ஆனால் கோல்டுனுடைய விலை ஏற்றத்தை நான் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கையில் வந்து இந்த கோல்டு ஃபண்டுகள் வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும்.
Good.
நிறைய இன்றைக்கி ஆயிரக்கணக்கான கோடியில் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் இந்த கோல்டு ஃபண்டுகளை மேனேஜ் பண்ணுறாங்க.
Right sir. அப்போ இதிலிருந்து என்ன சார் மாறுபட்டது இடிஎஃப்?
கோல்டு இடிஎஃப்பும் மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் தான் நடத்துகிறாங்க.
ஓகே.
ஸோ ஒரு எந்த இடிஎஃப்மே கோல்டு மட்டும் இல்லை, சில்வர் இடிஎஃப் மட்டும் இல்லை, இன்றைக்கி இண்டெக்ஸ் இடிஎஃப்பும் இருக்குது. ஸோ இந்த இடிஎஃப் எல்லாமே என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் என்ஏவி பேஸ்டு அடிப்படையில் தான் வரும். மியூச்சுவல் ஃபண்டுகளில் வாங்கையில் ஒரு நாளைக்கு ஒரு என்ஏவி தான், ஒரு ப்ரைஸ் தான்,
ரைட். அண்ட் நைட்டு கொடுக்குற ஒரு எண்ணெய்
அன்னைக்கு நைட்டு கொடுக்குறது தான். வேறஸ் நீங்கள் இடிஎஃப்ல போயில சந்தையில் உள்ள டிமாண்ட் சப்ளையை பொறுத்து விலை வேறுபடும்,
நிமிடம் நிமிடம் மாறி நிற்கும்.
நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறும். அது வந்து நீங்கள் டிமேட் கணக்கு மூலமாக வாங்கணும், அதுக்கு ப்ரோக்கரேஜ் கொடுக்கணும்.
ஓகே சார். கரெக்டு. ஆமாம் சார்.
இங்கே வந்து ஃபண்ட் ஆஃப் ஃபண்டில் வந்து நீங்கள் டிமேட் கணக்கு தேவையில்லை, நேரடியாக வாங்கிக்கலாம்.
கரெக்ட்
எஸ்ஐபி ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் எஸ்ஐபி மாதிரி ஃபெசிலிட்டி பண்ண முடியாது.
கரெக்ட்.
ஸோ அவங்களா ஏற்படுத்தி கொடுத்தாங்கன்னா தானே தவிர புரோக்கரு ஸ்ட்ரக்சர்டாக கிடையாது அங்கே.
அந்த நிறுவனங்கள் ஏற்படுத்தி கொடுத்தா உண்டு. கரெக்ட். ம்
அந்த எஸ்ஐபி ஃபெசிலிட்டிலாம் அங்கே கிடையாது. இதில் எஸ்ஐபி ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்குது, டிமேட் கணக்கு தேவையில்லை. இங்கே வந்து அங்கே ப்ரோக்கரேஜ் கொடுக்கணும், ப்ளஸ் டிமேட் கணக்குக்கு வாடகை கொடுக்கணும். இங்கே வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்னு ஒன்று போட்டுக்குவாங்க. இடிஎஃப்க்கும் எக்ஸ்பென்ஸ் இருக்குது, ரேஷியோ இருக்குது.
ரைட். அந்த ப்ரோக்கரேஜ் எக்ஸ்பென்ஸ்னால் அந்த ப்ரோக்கரேஜ் சொல்கிறீங்களா?
இல்லை இல்லை, அந்த மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம் நடத்துகிறாங்க இல்லையா?
ஓகே. அவங்களும் அந்த எக்ஸ்பென்ஸ் எடுப்பாங்களா?
ஆமாம், ஏன்னா இப்போ அவன் வந்து கோல்டு கட்டியை வாங்கி பாதுகாக்கணும், அது செக்யூரிட்டி நிறுவனத்தில் கொடுக்குறான், செக்யூரிட்டி நிறுவனத்துக்கு வாடகை கொடுக்கணும்.
ஓகே ஓகே. எஸ் சார். ஆமாம் சார்.
இவங்க வாங்கி விற்கிறது செலவுகள் இருக்குது, ப்ளஸ் இவங்க ஒரு ஆளை போட்டு ரெண்டு பேரை போட்டு அதை மேனேஜ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு உண்டான சம்பளம் இருக்குது.
ஆமாம். கரெக்ட்.
ப்ளஸ் அந்த மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனத்துக்கு சம் லாபம் வேணும்.
ஆமாம், அவங்களுடைய பர்சன்டேஜ் எடுக்கணும்.
ஸோ பட் என்னென்னா குறைவாக இருக்கும்.
கரெக்ட். அதான்.
கோல்டை பொறுத்த வரைக்கும் zero point three percent, zero point two percent, ரொம்ப இருபது காசு, பத்து காசு, முப்பது காசு இப்படி தான் ஆண்டுக்கு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்கும். இடிஎஃப்ல அது அதை விட ஒரு அஞ்சு காசு பத்து காசு வந்து ஃபண்ட் ஆஃப் ஃபண்டில் கூட இருக்கும்.
ம்
அங்கே அங்கே இருபது காசுனா இங்கே இருபத்தஞ்சி காசாக இருக்கும், அங்கே முப்பது காசுனா இங்கே முப்பத்தஞ்சு காசாக இருக்கும். ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். ஸோ அந்த அந்த அதுதான் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்னு எடுத்துக்குவாங்க. ரெண்டையுமே ஒரே நிறுவனம் தான் நடத்துது.
எம்எஃப் தான், மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம் தான்.
மியூச்சுவல்
அப்போ நம்ம இப்படி எடுத்துக்கலாமா சார்? ரியல் கோல்டுக்கும் இடிஎஃப் கோல்டுக்கும் மியூச்சுவல் ஃபண்டு கோல்டுக்குமே மைனர் டிஃப்ரெண்ட் இருக்குமா?
இருக்கு இருக்கு இருக்கு.
மூணுத்துக்குமே மைனர் டிஃப்ரெண்ட் இருக்குது. அது பெரிய லெவலில் அது ரிஃப்ளெக்ட் ஆகாது,
ஆகாது ஆகாது ஆகாது.
இந்த இடத்துல ரிஃப்ளெக்ட் ஆகாது.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்
இப்போது இப்போ உங்கள் பிரகாரம் எடுக்கும்போது மக்களுக்கு பெரிய லெவல் நம்பிக்கை கொடுத்தது சாவரின் கோல்டு பாண்டு தான் சார்.
கரெக்ட்.
பெரிய லெவலில் ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு காலத்துலேருந்து நிறைய பேர் போட்டாங்க, நிறைய பேர் ரெடீம் பண்ணக்கூடிய காலத்தில் வந்து இது நிறுத்தி காரணம் வந்து பெரிய லெவலுக்கு தெரிய வரல எல்லாருக்குமே. எவ்ரி த்ரீ மந்த்து வரும்போது வாங்கப்பட்டவங்களுக்கே கூட தெரியல அது ஏன் நிறுத்தப்பட. திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டா?
வராது.
வராது.
ஏன்னா அரசாங்கம் வந்து பாண்டாக வெளியிட்டாங்கன்னா அவங்க வந்து இன்றைக்கி ஆறே முக்கால் பர்சன்ட் ஏழு பர்சன்ட்ல அவங்க கடன் வாங்கிடலாம்.
ம் கரெக்ட். ஆமாம் சார். ம்
இப்போ வந்து இவங்க கோல்டாக வெளியிட்டதுனால, கோல்டு பாண்டாக வெளியிட்டதுனால கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து ஒரு பதிமூணு பதினாலு பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகுது. ஏன்னா வருஷத்துக்கு ரெண்டரை பர்சன்ட் வட்டி கொடுக்குறாங்க.
வட்டி கொடுக்குறாங்க. ஆமாம் சார்.
அது தவிர இந்த கோல்டு ஏற்றத்தை அவங்க தான் எடுத்துக்கணும்.
கரெக்ட்.
இந்த கோல்டு ஏற்றம் ஆவரேஜாக ஒரு பத்து பதினோரு பர்சன்ட் ஏறி இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்திங்கன்னா அது போக அப்புறம் கமிஷன் கொடுத்துருப்பாங்க, ஏன்னா பாண்டு வச்ச எல்லா ஆப்ரேஷன் எக்ஸ்பெண்டிச்சர் கிட்டத்தட்ட இந்த தருணத்தில் அவங்களுக்கு வருஷத்துக்கு பதிமூணு பதினாலு பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ அதை பார்த்துட்டு தான் அரசாங்கம் கஜானா காலியாகிடும், நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திட்டாங்க. ஆனால் அது கொண்டு வந்த பர்பஸ் நல்ல பர்பஸ். எதுக்காக அவங்க கொண்டு வந்தாங்கன்னா, இந்தியர்கள் இந்தியாவில் வந்து கோல்டு அதிகமாக இறக்குமதி செய்யப்படுது. நம்ம ஒன்று வந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி பண்ணுறோம், அது ரொம்ப அதிகமாக இறக்குமதி பண்ணுறோம். அதுக்கு அடுத்தாற் போல் கிட்டத்தட்ட எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸ் இருக்கும். பட் ஒரு கமாடிட்டியாக பார்த்தோம்னா கோல்டு நிறைய இறக்குமதி பண்ணப்படுது. ஆனால் கோல்டுனால ரியலான பயன்பாடு யாருக்கும் கிடையாது.
ஓ சரி சரி சரி.
ஓ ஜுவல்லரிஸ் ஜுவல்லர்ஸு ஜுவல்லரி மேக் பண்ணுறாங்க, அவங்களுக்கு அதில் வாழ்வாதாரம் இருக்குது.
ம் ஓகே.
ஆனால் ஜுவல் கோல்டு வந்து ஒரு ப்ரொடக்டிவ் அசட் கிடையாது, ஒரு உற்பத்தி திறன்.
ஓ சரி
இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் வந்து இப்போ நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் மியூச்சுவல் ஃபண்டில் போடுறீங்கன்னு வச்சுங்க.
சரி.
மியூச்சுவல் ஃபண்டில் போய் ஒரு ஐயாயிரரூவா போடுறீங்க.
ம்
மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம் ஷேரை வாங்குறாங்க, கம்பெனி ஷேரை வாங்குறாங்க, I T C share, Infosys share, State Bank of India ஷேருன்னு வாங்குறாங்க.
ஆமாம் சார்.
அந்த ஷேர் வாங்குறதுனால அந்த நிறுவனத்துக்கு ஒரு ஒரு ஆதரவு கிடைக்குது. ஏன்னா அந்த ஷேரை இவங்க ஹோல்ட் பண்ணுறாங்க, ஷேர் ஹோல்டராக இவங்க இருக்காங்க.
ஆமாம்.
அப்போ அவங்க அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் மார்க்கெட்டில் சந்தையில் வந்து ஷேரை விற்றாங்கன்னா கூட இவங்க வாங்குறாங்க, மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் வாங்குறாங்க.
ஆ கரெக்ட்.
அப்போ இங்கே புது கம்பெனி உருவாகுது, அல்லது கம்பெனியினுடைய ஆப்ரேஷன் எக்ஸ்பேண்ட் ஆகுது.
ம் ஓகே.
அங்கே பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை பார்க்குறாங்க.
எஸ்.
பல நிறுவனங்கள் அந்த நிறுவனத்தோட பிஸ்னஸ் பண்ணுது. ஸோ எம்ப்ளாயீஸ் சேலரி ஏர்ன் பண்ணுறாங்க, பல தொழில்கள் வந்து வளம் பெறுது, அந்த சிட்டி வளம் பெறுது. multiple ஆக்டிவிட்டி டிவிடெண்டு வருஷா வருஷம் டிவிடெண்டு வேறு கொடுக்குறாங்க.
Land land increase ஆகுது. ம் டிவிடெண்ட் வருது. ம் கிடையாது.
இப்போ தங்கத்தில் டிவிடெண்ட்லாம் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஆமாம் சார், எதுவுமே கிடையாது.
அது ஒரு டெட் அசட்னு சொல்லுவோம், அவ்வளோதான், ப்ரைஸ் மட்டும் ஏறணும்.
அப்படி அப்படியே ப்ரைஸ் ஏறணும், அவ்வளோதான். ம்
ஸோ இப்போ அதனால அந்த ஜுவல்லர்ஸு, ஜுவல்லரி ஷாப்ஸு இவங்களை தவிர்த்து அது வந்து ஒரு ப்ரொடக்டிவ் கிடையாது. சில நிறைய பேருக்கு வந்து போய் அடகு வச்சுக்கிறதுக்கு உதவுது,
இம்மிடியட்டாக பணம் தேவைக்கு பயன்.
லோன் வாங்குறதுக்கு உதவுது.
கரெக்ட்.
ஸோ ஒரு மேஜர் ப்ரொடக்டிவ் அசட் கிளாஸ் கிடையாது. ஸோ இதையெல்லாம் குறைக்கணும்னு சொல்லித்தான் அரசாங்கம் வந்து சாவரின் கோல்டு பாண்டை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க.
ஓகே ஓகே இப்படி வாங்கிடுங்க. அந்த ஃபிசிக்கலாக வாங்குறத படி இப்படி வாங்கிடுங்க.
ஏன்னா அவங்க என்ன பார்த்ததுன்னா, அதுக்கு முன்னால் கடந்த காலத்தில் பார்க்கையில் கோல்டு ரொம்ப ஏறலை
ஆ ஆ ஆ ஏறலாம், இல்லைன்னா ஏறாது, அடுத்து பத்து வருஷம் ஏறாது.
அப்படின்னு நினச்சி தான் ஒரு ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணுவோன்னு கொண்டு வந்தாங்க.
ஓகே.
அப்புறம் பார்க்கவும் இல்லை, அரசாங்கத்துக்கு வட்டி அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நிப்பாட்டிட்டாங்க ஃபர்தராக.
இப்போது
அதனால நீ ஃபர்தராக வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இல்
எதனா ஒரு வேறு ஒரு சேஞ்சஸ் வச்சு வந்து அதுக்கும் வாய்ப்பு.
அதுக்கு பதிலாக பார்த்தா இந்த இ கோல்டு வந்துருச்சு, மியூச்சுவல் ஃபண்ட் கோல்டு வந்துருச்சு, இடிஎஃப் இருக்குது, எல்லாமே இருக்குது, வேணுங்கிறவங்க நீங்கள் அங்கே வாங்கிக்கோங்க அப்படின்னு விட்டாங்க.
இ கோல்டு வந்துச்சு. ஆமாம், டிஜிட்டல். ஆமாம் சார், நிறைய இருக்குது எம்எஃப்ல அப்படின்னுட்டாங்க. ஆனால் அது ஒரு நல்ல ஸ்கீம் நினைக்கிறேன்.
இருக்கு.
நிறைய வங்கியில் இருக்கக்கூடிய சிறிய குடும்பத்தில் இருக்கிற நபர்லாம் வந்து வாங்கப்பட்ட ஒரு கோல்டாக வந்து சாவரின் கோல்டு பாண்ட் இருந்தது சார்.
நிறைய நிறைய வாங்கினாங்க. சாதாரண மக்கள் நிறைய வாங்கினாங்க.
என்னது இடிஎஃப் வாங்க தெரியாது அவங்களுக்கு, எம்எஃப்ல கோல்டு வாங்க தெரியாது, வங்கி அதிகாரி ஈஸியாக சொல்லி இமீடியட்டாக அந்த பாண்டை வாங்குறது நிறைய வரும்.
தெரியுது. நிறைய நிறைய அரசாங்கமே இப்போ எங்கிட்ட இருக்க இன்வெஸ்டர்ஸே நிறைய பேர் வாங்கினாங்க. அஞ்சு கிராம், பத்து கிராம், சில பேர்லாம் நூறு கிராம் இரநூறு கிராம் வாங்கினவங்களும் இருக்காங்க.
ஆ சாவரின் பத்து கிராம் அப்பா ம்
அதிகமாக வாங்கினா இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபாயெல்லாம் இருந்துச்சு ஆரம்பத்தில்.
ஆ ஒரு பதினாறு பதினாறு காலகட்டங்கள் ஆமாம் சார்.
ஆ எஸ்ஜிபி பதினேழு பதினெட்டுல எல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரத்தி அறநூறுக்கெலாம் வந்துச்சு.
ம் ம் ம்
அப்போ ஐயாயிரம் ரூபா வரையில ஐயோ இது அதிகமாயிருச்சு அதிகமாயிருச்சுன்னாங்க.
ம் ஆ பத்தாயிரம் ஆயிடுச்சு.
இப்போ ஒன்பதாயிரம் பத்தாயிரம் போயிடுது.
ஆமாம், மிக சிறப்பு சார்.
ஸோ அது மாதிரி ஆயிடுச்சு. எனிவே,
ஒரு நீண்ட பேட்டியில் வந்து ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தில் எப்படி ஒரு இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் இருக்கணும், எப்படி சேமிக்கணும், கோல்டு ஃபண்டு என்ன, அதோட வித்தியாசங்கள், லார்ஜ் ஸ்மால் மியூச்சுவல் ஃபண்டோட வித்தியாசங்கள், ப்ளஸ் வந்து குறிப்பாக லாங் டேர்ம்ன்றது எவ்வளோ வருடனே தெரியாமல் இருந்த ஒரு விளக்கம் மிக சிறப்பான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கு. மிக்க நன்றி சார். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.